அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அம்மா. புரட்சித் தலைவர் பாடியிருக்கிறாரு, நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். ஒரு காலத்தால் அழிக்க முடியாத ஒரு சூப்பர் ஹீரோயின். அந்த காலத்திலே 50 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க தமிழ்நாட்டில் வந்து நடித்து, அவங்களே நடித்ததுக்கு அவங்களே சொந்த குரலில் பேசி, அவங்களோட குரல் அவ்வளவு அழகு, தேனினும் இனிய குரல். அந்த அம்மா கூட நடிக்கிற ஒரு பாக்கியம் வந்து கங்கா யமுனா சரஸ்வதி சீரியல், ஆபாவாணன் சார் சீரியலில் ஒரு 2 நாள் வாய்ப்பு கிடச்சிது. நான்லாம் ரொம்ப சின்ன நடிகன், ரொம்ப ரொம்ப சாதாரண நடிகன். அவங்க காம்பினேஷனில் நடிக்கும்போது அவ்வளோ பேசுனாங்க, அப்படி கவனிச்சுக்கிட்டாங்க. ஒரு நாள் வந்து ஷூட்டிங் முடிஞ்சு ரெண்டாவது நாள் ஷூட்டிங் வந்து எங்களுக்கு 2 மணிக்கு கால் சீட்டு. அந்த அம்மா 7 மணிக்கே வந்து நடிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கேட்டாங்க, அந்த வளர்த்தியான அந்த பையன் வரலையா அப்படின்னு கேட்டாங்க. திருப்பி நான் 2 மணிக்கு வந்தப்போ, தம்பி நான் உங்களை கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு தங்கமான அம்மா, அவங்க இறந்து போயிட்டாங்க. அம்மாவின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன்.